ஆலங்குளம் பொறியியல் கல்லூரியில் தேர்தல் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு முதல் கட்ட பயிற்சி வகுப்பு. ஆலங்குளம் சர்தார் ராஜா பொறியியல் கல்லூரியில் நெல்லை பாராளுமன்றம் தேர்தல் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதல்கட்ட பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் 319 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட உள்ளது. இந்த வாக்குச்சாவடிகளில் பணியாற்றும் வாக்குச்சாவடி அலுவலர்கள் முதல்நிலை வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு ஆலங்குளம் சர்தார் ராஜா பொறியியல் கல்லூரியில் காலையிலும், இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு மதியம் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் பயிற்சி வகுப்பை ஆய்வு செய்தார். பாராளுமன்ற தேர்தலையொட்டி ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடிகளில் பணியாற்றும் ஐந்து நிலைகளில் உள்ள 394 ஆசிரியர்கள், ஆசிரியைகள், அரசு அலுவலர்கள் இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் உத்தரவின் பேரில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி உதவி தேர்தல் வாக்குப்பதிவு அலுவலரும் வட்டாட்சியருமான கிருஷ்ணவேல் மற்றும் கிறிஸ்டி, முதுநிலை வருவாய் ஆய்வாளர் தேர்தல் பிரிவு ராஜேந்திரன் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.